உலகிலேயே நிகரில்லாத ஒரு கதையை ஜானகிராமன் எழுதியிருக்கார். நான் அந்த கதையை பல முறை படித்திருக்கேன். என்னுடைய பள்ளி நாட்களினுடைய இறுதியில படித்தேன், ஒரு 10ஆம் வகுப்பு விடுமுறையிலேயோ என்னமோ. இன்று வரை அந்த கதையை நான் ஒரு 100க்கு மேற்பட்ட முறை படித்திருப்பேன். ஒவ்வொரு முறை நீங்கள் படிக்கும் போதும் அந்த கதையை படித்து முடிக்கும் போது கண்ணீர் இல்லாமல் நீங்கள் இந்த கதையை படிக்கவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த கதையில் வரக்கூடிய எல்லாரும் நம் கண் முன்னால் உலவுகிறார்கள். ஒரு மகத்தான படைப்பாளி ஒரு மொழிக்கு என்ன செய்ய முடியும் என்றால், அதை படிப்பவர் உலகின் எந்த மொழியில் இந்த கதையை படித்தாலும் படிப்பவருடைய மனதிலிருந்து கண்ணீர் வரத்தான் செய்யும். இந்த உலகிலேயே மிக அதிகமான எடை உள்ள பொருள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால் கண்ணீர் என்று தான் சொல்லுவேன். அது எப்போது யாரிடமிருந்து வருகிறது என்பதைத்தான். எல்லா கண்ணீருக்கும் அது எடை இருக்காது. சந்தோஷத்தில் பிறக்கிற கண்ணீர் இருக்கிறது இல்லையா, அது எடை இல்லாத ஒரு மலரை போன்றது. ஆனால் நிர்கதியின் போது, பிரிவின் போது, அதிலும் அல்ப ஆயுளில் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களுடைய கண்ணீரில் இருக்கிறது இல்லை, அதெல்லாம் கனமான பொருள். அந்த கண்ணீருடைய ஒரு சொட்டு கண்ணீரை கூட மனிதனால் தாங்க முடியாது. உண்மையில் கண்களில் கண்ணீர் வருகிறதே தவிர அது இதயத்தில் தான் பிறக்கிறது. இதயத்திலிருந்து தான் கண்ணீர் கண்கள் வழியாக வெளியிடுகிறது. இதயம் அப்படியெல்லாம் எளிதாக எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு விடாது. எல்லா கஷ்டங்களையும் தாங்கி பழகிய இதயம் கொண்டவர்கள் தான் நாம். ஆனால் ஒரு சிறு துயரம் ஏன் நம்மை கண்ணீர் விட வைத்து விடுகிறது என்றால், அந்த துயரத்தின் போது அதனுடைய எடை நம்முடைய மொத்த மனதையும் கரைய செய்து விடுகிறது. இந்த கதை சிலிர்ப்பு என்ற ஒரு கதை. இதை ஜானகிராமன் எழுதியிருக்கிறார். நீங்கள் அந்த ஜானகிராமனுடைய எந்த சிறுகதை தொகுப்பு, புகழ்பெற்ற கதையை தொகுப்பில் பார்த்தாலும் அது இருக்கும். பாடப்புத்தகத்தில் பாடமாக இருக்கிறது. ஒண்ணுமே இல்லைன்னா கூட நீங்க இணையத்தில் தேடினீர்கள் என்றால் அந்த சிலிர்ப்புங்கிற கதையை ஒரு அரை மணி நேரத்தில் படிச்சிடலாம். ஆனால் படிப்பதின் வழியாக நீங்கள் என்ன தெரிந்து கொள்வீர்கள் என்றால், உங்கள் வீட்டு குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எந்த உலகத்தில் வாழ்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். எல்லாம் தாண்டி நம் மண்ணிலிருந்து எவ்வளவு ஒரு மகத்தான படைப்பாளி தமிழுக்கு வந்திருக்கிறார். எப்படி கவிதைக்கு நாம் ஒரு கம்பனை கொண்டாடுகிறோமோ, பாரதியை கொண்டாடுகிறோமோ, அப்படி உரைநடைக்கு, தமிழினுடைய சிறுகதைக்கு ஜானகிராமன் போன்ற ஒரு மகத்தான படைப்பாளியை நாம் சொல்லலாம். அதுக்கு நிகரான கதை அது. அந்த கதை ஒரு பாதை நண்பர்களே. நான் பல கதைகள் எழுதியிருந்தாலும் ஒவ்வொரு முறை கதை எழுதும் போதும் அந்த கதையினுடைய பாதையில் தான் நடந்து செல்வேன். அந்த கதை எங்கே இருக்கிறது? என் நினைவில் இருக்கிறது. என் நினைவில் உள்ள அந்த பாதையில் கொஞ்ச தூரம் நடந்து போய் வருவேன். ரொம்ப எளிமையாக நேரடியாக கதை தொடங்குகிறது. ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அது மாயவரத்துக்கு போகுது. அந்த ட்ரெயின்ல போறதுக்காக ஒருத்தர் திருச்சி ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின் நிற்கிது. அங்க வந்து தன் மகனோட நின்றுட்டு இருக்கிறார். ரயில் நிற்கிது. இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு தான் அது மாயவரத்துக்கு போக போகுது. அரை மணி நேரம் திருச்சி ரயில் நிலையத்துல தான் அந்த கதையே நடக்குது. அந்த கதையின் போது அங்க அவர் தன் பையன் தூங்கிட்டு இருக்கான். பக்கத்துல 4-5 ஆரஞ்சு பழம் இருக்கு. ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார். அவர் கதையை சொல்லுகிறார். என் பையன் தூங்கிட்டு இருக்கான், அவன் பக்கத்துல ஆரஞ்சு பழம் இருக்கு. இவனை பெங்களூர்ல கொண்டு போய் ஒரு நண்பர் வீட்டில் விட்டுருந்தோம் விடுமுறைக்காக, திரும்ப கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவரே கதையை சொல்லுகிறார்.
சொல்லும் போது இந்த பையன் ஏன் ஆரஞ்சு பழம் கேட்டான், அதை ஏன் வாங்கி பக்கத்தில் வச்சிருக்கேங்கிறத ஜானகிராமன் சொல்றார். அந்த பையனை மாமா வீட்டில் கொண்டு போய் விடும்போது அந்த மாமாவே தான் ரயில் நிலையத்துக்கு ரயில் ஏற்றி விடவும் வருகிறார். அந்த பையன் மாமாட்ட கேட்கிறான், மாமா எனக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுங்களேன்னு. மாமா அதை கேட்காது போல நின்றுக்கிட்டே இருந்து ட்ரெயின் கிளம்புவனு கிளம்பி போயிடுறார். இந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்கிறாரு, அப்பா நம்மளை விட மாமா வசதியானவரா? ஆமா. மாமாவுக்கு எவ்வளவு சம்பளம்? நிறைய சம்பளம். இவ்வளவு சம்பளம் வாங்குற மாமா ஏன்பா ஒரு ஆரஞ்சு பழம் கேட்டா வாங்கி தர மாட்டேன்னார் அப்படின்னு கேட்கிறான். அப்பா சாதுரியமா சொல்றாரு என்னன்னா, அவர் ஏன்டா வாங்கி கொடுக்கணும், அவர் குழந்தையா என்ன நீ? அவர் வீட்டுக்கு விடுமுறைக்கு போயிருந்தோம், சாப்பாடு போட்டார் இல்லையா, வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்கறியா அப்படின்னா, இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், உங்க அப்பாலாம் வெறும் 100 ரூபாய் சம்பாதிக்கிறவர்னு சொல்றாருப்பா அப்படின்னு. ஆமாடா, நான் 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம் தானே. 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுனால வாழ்க்கையில எதையுமே வாழ முடியாதுன்னு சொல்றாருப்பா, நிஜமான்னு கேட்கிறான். இவருக்கு இந்த சின்ன பையன் மண்டையில யாரோ ஒரு வீட்டுல எவ்வளவு பெரிய விஷயங்களை புகட்டியிருக்காங்க. நாம அவர்களை விடுமுறைக்காக மகிழ்ச்சியை செலவழிப்பதற்காக கொண்டு போய் விடுறோம். ஆனால் அவர்கள் எல்லா வேற்றுமையும் அந்த பையன் மண்டையில புகுத்துறாங்க. அவர் சொல்லுவார், அப்படிலாம் இல்லடா, அவங்க வசதி அவங்களுக்கு, நம்ம வசதி நமக்கு, நம்ம சந்தோஷம் நம்ம அளவுல இருக்கணும். உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். ஆரஞ்சு பழம் வேணுங்கிறான். அடுத்த ஸ்டேஷன்ல போகும்போது வாங்கிக்கிடுவோம்னா அடுத்த ஸ்டேஷன்ல ரயில் நிற்கும் போது வாங்கிடுறாரா. நான் தூங்கிட்டான் அந்த பையன். அவன் பக்கத்துல ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டே உட்காந்துருக்கிறார். அவனை எழுப்பி ஆரஞ்சு பழம் கொடுத்தா அவன் சொல்றான், ஆரஞ்சு பழம் இல்லப்பா, அம்மா கையால அதை உரிச்சு சாப்பிடணும், அதனால நான் ஆரஞ்சு பழத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அம்மா கையால உரிச்சு சாப்பிட்றேன்னு சொல்றான். ரொம்ப அழகான ஒரு வரியை ஜானகிராமன் எழுதியிருக்கிறார். எங்கே நீங்கள் உங்கள் குழந்தையை அழைத்து போனாலும் அம்மா இல்லாவிட்டால் அந்த குழந்தைகள் அழகாக இருக்காது. அம்மா அருகில் இருந்தால்தான் குழந்தைகள் அழகாக இருப்பாங்க. இந்த பையன் ஆசை ஆசையாக ஒரு ஆரஞ்சை கேட்கிறான். ஆனா அதை வாங்கும் போது தான் உரிச்சு சாப்பிட தோணல பாருங்களேன். அம்மா கையால கொடுத்து அம்மா உரிச்சு அந்த பழத்தை கொடுக்கட்டும், நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் பாங்கிறார். உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவர்களுக்கு பக்கத்துல ஒரு அம்மா ஒரு சின்ன 10 வயசு குழந்தைய பொண்ணை கூட்டிட்டு வர்றா. பக்கத்துல உட்காந்துக்கலாமான்னு கேட்கிறா. உட்காந்துக்கோங்களேங்கிறார். அந்த பொண்ணுகிட்ட இந்த அம்மா சொல்றாங்க, நைட்டு இங்கேயே தூங்கிடுமா, ஏன்னா நீ இன்னும் 2 நாள் பயணம் பண்ணலன்னு. இவர் கேட்கிறார், இந்த பாப்பா யாரு, எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு. அவர்கள் தன் கதையை சொல்லுகிறார்கள். அதுதான் நண்பர்களே இந்த கதையினுடைய அற்புதமான பகுதியே. அந்த பாட்டி சொல்றாங்க, இந்த குழந்தைய ஒரு வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறோம், இவ 10 வயசாகுது, இவளை கல்கத்தால இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறோம், இவ கல்கத்தாக்கு போறா அப்படின்னு. என்னங்க பார்த்தா 10 வயசாகுது, ஒரு 4வது 5வது படிக்கிற பிள்ளையை இவளை வேலைக்கு அனுப்புறீங்களேன்னு கேட்டா, இவங்க வீட்டுல கஷ்டம், இவ ஏற்கனவே ஜட்ஜி வீட்டுல வேலை பார்த்துருக்கிறா, 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறாங்க. இவர் சொல்றார், இவளுக்கு வயசே 10 தான், ஆனா 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா 7 வயதுல இருந்து வேலை பார்க்கறான். அந்த பொண்ணு ஒடுசலா ஒரு பழைய பாவாடை சட்டை போட்டு உட்கார்ந்துருக்கா. இவர் அந்த பொண்ணு மீட்ட கேட்கிறாரு, ஏமா இப்படி இருக்க, சாப்பிட மாட்டியா அப்படின்னு. நான் ஒரு ஜட்ஜி வீட்டில் தாங்க வேலை பார்க்குறேன், ஆனால் அந்த வீட்டில் எனக்கு சாப்பாடே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, பழைய சோறு தான் கொடுப்பாங்க, மீந்து போனது தான் கொடுப்பாங்க. அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பண்ணுவேன்? எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு. என்னெல்லாம் வேலை? எல்லா வேலையும் சொல்றா. சேலையெல்லாம் துவைப்பேன் அப்படின்னு. உன்னால சேலையை தூக்கவே முடியாது, எப்படி துவைப்பேன்னா அவ சொல்றா, பழகிட்டேன். அப்போ அவர் சொல்றாரு, வறுமை ஒரு மனிதனை எவ்வளவு செய்யும் என்றால் உங்களால் செய்ய முடியாத வேலையை கூட செய்ய பழக்கிவிடும். அந்த சின்ன குழந்தை வந்து அதெல்லாம் பழகிட்டா. அந்த குழந்தைகிட்ட இவர் கேட்கிறாரு, அம்மா நீ இப்போ எங்கேயோ கல்கத்தாக்கு போறியே, அவங்கள உனக்கு தெரியுமான்னா தெரியாது. எப்படி போற? ஆனா என்ன பண்றது, எனக்கு பசி இருக்கு, சாப்பிடணுமே. வேற எங்கேயாவது போனா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லையே, யாரும் கொடுக்க மாட்டாங்களே. சரி, உன் வீட்டில் எங்க வீட்டில் எங்க அப்பாவால எங்களை எல்லாம் படிக்க வைக்க முடியாது, நிறைய பிள்ளைங்கள் இருக்காங்க அப்படின்னு. இவருக்கு அந்த குழந்தையை பார்க்கும்போது தான் தான் பிள்ளையை கூட்டிட்டு அம்மாவை நோக்கி போயிட்டு இருக்கோம். யாரோ ஒரு குழந்தை அம்மாவை விட்டு விலகி எங்கேயோ கல்கத்தாவுக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டும் ஒரே ரயிலில் தானே பயணம் செய்கிறது, ஒரே பெட்டியில் அடுத்தடுத்து தானே இருக்கிறது. இந்த 10 வயசுக்கும் அந்த 10 வயசுக்கும் வேறுபாடா இருக்கு இல்லையே. ஆனால் என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன், என் மனைவி இருக்கிறாள், 100 ரூபாயாவது சம்பாத்தியம் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு எதுவும் இல்லை, அது எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த குழந்தை கண்ணில் பயமே இல்லை. அந்த குழந்தை அப்படியே உட்கார்ந்துட்டு அந்த பாட்டிகிட்ட சொல்லுது, பாட்டி நான் அங்கே போய் சமத்தா இருந்துக்கிடுவேன், எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு. எங்கேயாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கும் போது இவர் சொல்றாரு, அந்த பாப்பாவையும் கூட கொடுங்க, நான் போய் அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன்னு கேண்டீன் கூட்டிட்டு போய் தன்னுடைய மகனுக்கும் அந்த பிள்ளைக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறார். அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன வேணும்னு கேட்கவே மாட்டேங்குது. அப்போ அவர் ஜானகிராமன் சொல்றார், வறுமையில் இருந்தாலும் இந்த குழந்தைகள் எப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறது பாருங்கள், சந்தர்ப்பம் கிடைத்தால் எதையும் வேண்டும் என்று கேட்கக்கூடாது என்று பழகி கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கு, மாமா வீட்டுக்கு போனா அதை வாங்கி கொடுத்துருன்னு கேட்குது, நம்மகிட்டே சொல்றாங்க. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு வறுமை எவ்வளவு பெரிய வாழ்க்கை பாடத்தை புடைக்கிட்டு இருக்கு. பசியாகவே இருந்தாலும் இன்னொருவர் அழைத்து கொண்டு போனால் அங்கே போய் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு என்றெல்லாம் கேட்கக்கூடாது என்ற பண்பாடு அந்த குழந்தைக்கு எப்படி வந்தது? இவர் சொல்றாரு, எது வேணாலும் வாங்கி சாப்பிடுப்பார். இல்ல பரவாயில்ல, நான் காலையில கிளம்பும் போது ஜட்ஜி வீட்டில் பழைய சோறு தான் கொடுத்தாங்க அப்படின்னு. இவருக்கு இன்னும் ஆழமான மன வருத்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு ஊருக்கு கிளம்புகிற பிள்ளைக்கு, அதுவும் 3 ஆண்டுகள் உங்கள் வீட்டில் இத்தனை கடினமான செய்த பிள்ளைக்கு ஒரு வேளை சோறிட்டு அனுப்பி இருக்க கூடாதா? அந்த குழந்தைக்கா ஒரு பழைய சோறை கொடுக்கணும் அப்படின்ட்டு இவர் நினைக்கிறார். இவர்கள் தானே இந்த வாழ்க்கையில் பெரிய பெரிய பதவிகளில், பெரிய பெரிய வசதிகளில், பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த மனது ஏன் ஒரு குழந்தைக்கு பழைய சோறு போட்டு அனுப்புகிறோமே என்று தோணவே தோணாதா? அதனாலேயே இவர் சொல்றாரு, ஏதாவது சூடா வாங்கி சாப்பிடேன் அப்படின்னு. அந்த குழந்தை தயங்கி தயங்கி ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க சாப்பிட்றேன் அப்படிங்குது. தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறார். இவருடைய பையன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பையனுக்கு புறையேறின உடனே அந்த குழந்தை ஓடி போய் அங்க இருக்கக்கூடிய சர்க்கரையை அள்ளி கொண்டு வந்து அந்த பையன் வாயில போட்டு தலையை தடவி விடுது.
இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றால் அந்த பிள்ளை துடிக்குதே. அதை விட அந்த பிள்ளை சொல்லுகிறது, இந்த பையனும் தயிர் சாதம் சாப்பிட்றான், உனக்கு சாப்பிட தெரிலடா தம்பி, நான் வேணா ஊட்டி விடட்டா என்று தண்ணீர் விட்டு பிசைந்து அந்த குழந்தை ஊட்ட கையை நீட்டுது. இந்த பையன் சொல்றான், அம்மா மாதிரியே நீட்டுறா பாத்தியாப்பா அப்படின்னு. ஒரு சின்ன குழந்தை இன்னொரு சின்ன பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விடும் போது அந்த பையனுக்கு தன் அம்மாவை நினைவுபடுத்துது. வாங்கி சாப்பிட்றா அப்படிங்கிறா. சாப்பிட்டுட்டு அந்த பையன் வாயை தொடச்சி விடுது. வா போலான்னு கூட்டிட்டு வருது. கூட்டிட்டு வந்து அந்த பையன் ட்ரெயினில் உட்காந்துட்டு யாருன்னே தெரியல, ஆனா இந்த மாமா எனக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறாருன்னு சொல்லுது. இவங்க ரயிலில் பயணம் போறாங்க. இவருக்கு தோன்றுகிறது, இந்த வாழ்க்கை உண்மையில் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய பேதத்தை குழந்தைகளிடமா காட்டணும். ஒரு இல்லாத வீட்டு குழந்தைக்கும் ஒரே பசிதானே, ஆனால் அது நிர்கதியினுடைய பாதையில் அல்லவா நடந்து போகுது. யாருன்னே தெரியாது, எங்க போறோன்னே தெரியாது, எப்படி இருப்போன்னே தெரியாது. ஆனால் அந்த பாதையில் தனியே நடக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிறுவர்கள், பெண்கள், அவர்கள் வாழ்க்கையில் என்னன்னே தெரியாத ஒரு இருட்டு பாதையில் அல்லவா போயிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தையை அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சொல்றாரு, அம்மா நீங்க கோச்சுக்கலைன்னா ஒண்ணு, நான் என்கிட்ட இருந்து 1 ரூபாய் அந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க ஏன் சார் கொடுக்குறீங்க, நீங்க ரயில்ல என் கூட வந்த பயணி தானே. என்ன ஒண்ணு இல்லம்மா, நீங்களும் அந்த குழந்தையை யாரோ கொண்டு போய் விடத்தானே போடுறீங்க, என்னால் ஆனால் 1 ரூபாய் காசு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு இவர் சொல்றாரு, நிறைய கொடுக்கணும்னு மனசு இருக்கு, ஆனா எனக்கு அவ்வளவு சம்பாத்தியம் இல்லையே. அதுதான் நண்பர்களே, உண்மையில் கொடுக்க மனதிருக்கக்கூடிய உங்களிடம் பணம் இல்லை, இருந்தால் தூக்கி அப்படியே குழந்தையை கொடுத்துடலாம். அவர் இன்னும் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு போகிறார் என்றால், பேசாம இந்த குழந்தையை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போய் நம்மளே வச்சு சாப்பாடு போட்டு படிமான்னு சொல்லலாமே. நல்ல வேளை நம்முடைய தலைமுறை செய்த பாக்கியம், அரசே முன் வந்து பிள்ளைகளை எல்லாரோடைய படிப்பையும் ஏத்துக்கிடுச்சு. சென்ற தலைமுறை பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி கிடையாது, அவர்கள் வீட்டில் படித்தவர்கள் இல்லை. அதிலும் பெண்கள் படிப்பதாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி உரிமையே மறுக்கப்பட்ட ஒரு சமூகம். இன்றுதான் அவர்கள் படித்து மேலே வந்திருக்கிறார்கள், வேலைக்கு போறாங்க, எல்லா பெண்களும் படிக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. இந்த கதையினுடைய முடிவில் அந்த பையன் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறான், உனக்கு எத்தனை வயசு? 10 வயசு. எனக்கும் அதே தான் வயசு, ஆனா நீ ஏன் படிக்கல அப்படின்னு. அந்த பிள்ளை சொல்றது, என்ன படிக்கல இல்லை, படிக்க வைக்க யாரும் இல்லை, என்னை ஃபீஸ் கட்டி எங்க அப்பா சேர்த்து விடுறதுக்கு வசதி இல்லை, நான் வேலைக்கு போறேன் அப்படின்ட்டு அந்த குழந்தை சொல்லுது. எல்லாரும் படிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, எல்லாரும் தன்னை பார்த்துக்கிட தெரிந்தால் போதும் அப்படின்னு சொல்லுது. உண்மையில் நம்மை தன்னை பார்த்துக் கொள்வதற்குத்தான் நமக்கு கல்வி வேணும் போல இருக்கு. தன்னை பார்த்துக் கொள்வதற்கு ஒரு 10 வயசு சிறுமிக்கே முதிர்ச்சி வந்து விட்டது என்றால் வறுமை கற்றுத் தந்திருக்கக்கூடிய மகத்தான பாடம் அது. அந்த குழந்தைய கிளம்பும் போது இந்த பையன் சொல்றான், அப்பா நீ 1 ரூபா கொடுத்தேல, நான் அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னு. என்ன கொடுக்க போறேன்னு கேட்டா, என்கிட்ட இருக்க ஆரஞ்சு பழத்தை எல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாப்பான்னு கேட்கிறான்.
கொடுக்க அந்த குழந்தைகிட்ட கொடுக்க போகும்போது அந்த குழந்தை வாங்க மாட்டேங்குது. பாட்டி சொல்றா, வாங்கிக்கோ, அவ கொடுக்குற ஆரஞ்சு பழம் தானே. அந்த குழந்தை வாங்கிக்கிடுது. வாங்கிய போது இவர் என்ன நினைக்கிறார் என்றால், அந்த பையனை அப்படியே ஆற தழுவி பையனை தூக்கி கொண்டாட வேண்டும் போல இருந்தது. ஏனென்றால் நான் ஒரு மகனை அல்ல, அன்பின் வடிவத்தை மகனாக பெற்றிருக்கிறேன். அவன் அன்பினுடைய வடிவமாக இருக்கான். அப்போ உண்மையில் படித்த, இலக்கியம் தெரிந்த, பண்பாடு தெரிந்தவர்கள் வீட்டில் தான் நண்பர்களே பிள்ளைகள் இப்படி நடப்பார்கள். உங்களை புத்தக கண்காட்சிக்கு போங்க படிங்கன்னு சொல்றதுக்கு காரணமே என்ன என்றால், நீங்கள் அதை உங்கள் பிள்ளைகள் மனதில் வைத்துவிட்டால் அந்த பையனுக்கு ஏன் தோணுது, யாரோ ஒரு பிள்ளை கஷ்டப்படுது, யாரோ ஒரு பிள்ளை வேலைக்கு போகுது, நம்ம ஆரஞ்சு பழத்தை ஏன் கொடுத்துடணும்? அந்த ஆரஞ்சு பழத்தை அவன் வேண்டும் வேண்டும் என்று அடம் பிடித்து வாங்கினான். அம்மா கையால சாப்பிடணும்னு வச்சிருந்தான். இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு வறுமையை பற்றி, உலகத்தினுடைய வேற்றுப்பாடுகளை பற்றி எல்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் அந்த மனதை கூட ஒரு காட்சி உருக்கி விடுகிறது. அந்த மனதில் கூட நல்லெண்ணங்கள் இருக்கிறது என்றால் அந்த நல்ல எண்ணம் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி உருவாகும் என்றால், அது இலக்கியம் கற்பதின் வழியாக, புத்தகம் கற்பதின் வழியாக, நல்ல எண்ணங்களை உங்கள் பிள்ளைகளுடைய மனதில் நீங்கள் உருவாக்குவதன் வழியாகத்தான் வரும். இந்த கதையில் வரக்கூடிய அந்த குழந்தை கடைசியில் ரயிலில் இருந்து அவங்க போறாங்க, இவங்க ஊருக்கு ரயிலில் போறாங்க, இறங்கிறாங்க. கதை முடிந்து விடுகிறது. ஆனால் படித்த என் மனதிலிருந்து அந்த பிள்ளை போய்கிட்டே இருக்கிற முடிவே இல்லை. உண்மையில் அந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமி வளர்ந்திருந்தால் இன்று நம்ம வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருப்பாள். ஆனால் அந்த பெண் இந்த உலகத்தில் தன்னை யாரும் எழுதியிருப்பார்களா, தன் வாழ்க்கை யாருக்காவது தெரியுமா என்று பார்த்தால் உண்மையில் தெரியும். யாருக்கு தெரியும் தெரியுமா? ஜானகிராமனை போல ஒரு எழுத்தாளனுக்கு தெரியும், ஒரு படைப்பாளிக்கு தெரியும். அவர் வீட்டு பிள்ளை அல்ல கஷ்டப்பட்டது. ஆனால் உலகில் யாரோ ஒருவருக்கு அநீதி நடக்கும் போது, உலகில் யாரோ ஒருவர் துயரப்படும் போது, உலகம் வறுமையால் ஒருவரை வாடச் செய்யும் போது அவர்கள் பக்கம் எவர் நிற்கிறாரோ அவர்தான் எழுத்தாளர். அவர்தான் எழுத்தின் வழியாக இந்த உலகிற்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். உங்களுக்கு எதுவுமே இல்லை என்று நினைக்காதீர்கள், நாங்கள் இருக்கிறோம், உங்கள் வாழ்க்கையை எங்கள் கதைகளின் வழியாக என்றைக்கும் சொல்லிக்கொண்டே இருப்போம் என்று. அப்படி என்றால் வாழ்ந்து பெரிய பெரிய வெற்றியை பெற்றவர்களுடைய வாழ்க்கை கதையை படிக்கும் போது அவர்களைப் போல நாமும் ஒரு தேசத்தை ஆளலாம், பெரிய அதிகாரத்தை பெறலாம், இன்னும் சொல்ல போனால் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தலாம் என்ற எண்ணம் வருகிறதே தவிர, இப்படி இன்னொரு மனதை கண்டு இழக வேண்டும், கருணையும் அன்பும் தான் வாழ்க்கைக்கு தேவை என்ற எண்ணம் வர்றதே இல்லை. எழுத்தினுடைய பாதை என்பது அன்பினுடைய பாதை தான் நண்பர்களே, வேறு பாதை என்பதே எழுத்திற்கு கிடையாது. உலகில் அது எந்த மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் அது அன்பின் பாதையைத்தான் சொல்கிறது. அன்பின் வழியாக மனிதர்கள் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிப்பார்கள், எப்படி புரிந்து கொள்வார்கள், எப்படியெல்லாம் ஒருவருக்காக இன்னொருவர் கூடி இணைந்து வாழ்ந்து வாழ்வினுடைய மகத்துவத்தை பெறுவார்கள் என்ற அந்த அன்பின் பாதையைத்தான் வாழ்க்கை பேசிட்டே இருக்கு. அந்த அன்பின் பாதையை வலியுறுத்துவதற்காகத்தான் எழுத்தாளர்கள் ஒவ்வொரு தலைமுறையிலையும் முந்திய தலைமுறையினுடைய படைப்பாளியினுடைய ஒரு படைப்பை படித்து அவர் விட்ட இடத்திலிருந்து இன்னொரு கதையை தொடங்குகிறார்கள்.